நீர் எழுப்புவீராகப்பா, எழுப்புவீராகப்பா, எழுப்புவீராகப்பா. கட்டப்படணும் ஆண்டவரே. நிறைய பேரு எங்க பிள்ளைகளை பார்த்தா அப்படிதான் நினைச்சிட்டு போறாங்க. இனி இவன் எழும்ப மாட்டான் தானே சொல்றாங்க, இனி இவன் வாழ மாட்டான் தானே சொல்றாங்க, இவனுடைய குடும்பம் இனி எங்க நல்லா வர போகுது, இவனுடைய பிள்ளைங்க இனி எங்க வளர போறாங்க. ஆல எத்தனை பேருப்பா, எத்தனை பேருப்பா இப்படிதான்ப்பா சொல்றாங்க. அந்த பிள்ளை உருப்படாது, இந்த மக இப்படி போயிருவா, இந்த பிசினஸ் இனி வராது, என்னென்னமோ எங்க பிள்ளைகளுடைய தலையின் மேல இனி நிர்மூலம் ஆயிரும்னு நினைக்கிறாங்களே. ஆனா இன்றைக்கு நீர் கொடுத்த வார்த்தையின்படி இடிந்து போனதை திரும்ப கட்டுகிற கர்த்தர், அவங்க முன்னாடி இடிஞ்சு போய் கிடக்கிற அந்த காரியம் இன்னைக்கு கட்ட ஆரம்பிக்கப்படட்டும். மறுபடியும் என் பிள்ளைங்க அவங்க முன்னாடி எழும்பி நிக்கணும், சாட்சியா நிக்கணும். அத்தனை பேருடைய கண்களுக்கும் அது ஆச்சரியமா இருக்கட்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதற்காக தான் இந்த ஜெபங்களை நீர் துவங்குனீங்கன்னு எங்களுக்கு தெரியும் ஆண்டவரே. அதற்காக தான் நீங்க ஆரம்பிச்சீங்கன்னு எங்களுக்கு தெரியும் ஆண்டவரே. பெரிய சாட்சியாய் கர்த்தர் நிறுத்துவீராக. எங்க ஆலயத்திற்காய் உதவி செய்கிற ஆண்டவரே, தேவைகளை சந்திக்க பண்ணுகிற அப்பா தேவன் நீர் அல்லவா ராஜா. இந்த இடத்திற்கான மீதி தொகைகளை கொடுத்து முடிக்கிறதற்கு ஆண்டவர் ஒரு வழிகளை எங்களுக்கு திறக்க போகிறதற்காக ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா. பெரிய அற்புதத்தை கர்த்தர் செய்வீராக. உம்முடைய பிள்ளைகளை மனதார ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.